ஓகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்மளோட சக்தி டெய்லர்ஸ் சேனலில் ஒரு நாற்பத்தி எட்டு இன்ச்சு நாற்பத்தி எட்டு inch blouse, cross cutting blouse, பெரிய சைஸ் ப்ளவுஸு, இதனோட கட்டிங் வீடியோ நான் போடுறேன். இது எப்படி அளவு ப்ளவுஸை வச்சு நீங்கள் கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறத இதை வச்சு கற்றுக்குவீங்களாமா. இதுக்கு இந்த ப்ளவுஸ்க்கு எப்படி கப் டாட்டெல்லாம் எப்படி பிடிக்கணும் இந்த சைஸ்க்கு அப்படின்றதையும் அது ஒரு தனி வீடியோவாக போடுறேன். இப்போ வந்துட்டு நம்ம ப்ளவுஸில் கட் பண்ணினது இது ஒரு எண்பது சென்டிமீட்டர் தான் இருக்குது. ஆனாலும் இந்த ப்ளவுஸ் பீட்லேயே நாற்பத்தி எட்டு இன்ச்சுக்கு ப்ளவுஸ் நம்ம கட் பண்ணலாம் ஷார்ட் ஹேண்டாக இருந்தால், சரிங்களா? கொஞ்சம் நீல கையாக இருந்ததுன்னா கட் பண்ணுறது கஷ்டம், சின்ன கைனா இதில் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதில் ரெண்டாக மடித்து போட்டு கரைபாகம் இருக்கிறதுனால கரை கைக்கு வரணும், அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு கரையும் ஒன்றா மடித்து போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போது நம்ம இதை நாலாக மடிக்கலாம். இதனோட கை அளவு எவ்வளோ இருக்குது, கை சுற்றளவு, இந்த மெஷர்மெண்ட்டில் கை சுற்றளவு வந்து ரொம்ப அகலமாக இருக்கும் உங்களுக்கு, நம்ம அதனால் அதை எடுத்துக்குவோம். பார்த்திங்கன்னா ஒன்பதே முக்கால் இருக்குது. ஒன்று ஒரு ஒன்றே கால் இன்ச்சு கூட வச்சா கூட நமக்கு பதினொன்று வருது. பதினோரு இன்ச்சு கையினோட அகலம் வேணும் நமக்கு. இதில் நான் பதினோரு இன்ச்சு வைக்கிறேன். பதினோரு இன்ச்சு ஓகேங்களா? பாருங்கள், அகலம் கையினோட அகலம் பதினோரு இன்ச்சு. ஷார்ட் ஹேண்ட் இது கொஞ்சம், அதனால தான் நான் இதை கட் பண்ணிடலான்னு சொல்கிறேன். இதுவே கை நீளமாக இருந்துச்சுன்னா இந்த எண்பது சென்டிமீட்டர் துணியில் நம்ம ப்ளவுஸ் கண்டிப்பாக கட் பண்ண முடியாது. இதுக்கு கட் பண்ணிக்கலாம். இது கையினோட நீளம். நம்ம வந்துட்டு தையலுக்கு கீழே ஒரு அரை இன்ச், மேலே ஒரு அரை இன்ச் விட்டு மார்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மார்க் பண்ணியாச்சு. இப்போ இங்கே நம்ம எல்லா ப்ளவுஸுக்கும் மூணு இன்ச்சு குறைப்போம். இது கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்கிறதுனால இன்னொரு கால் இன்ச் சேர்த்து மூணே கால் இன்ச்சு குறைச்சிக்கலாம். இந்த ரவுண்டு போட்டுட்டு கையை நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ இதுதான் மீதி இருக்குது துணி. இதை வச்சு நம்ம பாடியோட முன்னாடி தட்டு பேக் தட்டு ரெண்டுமே கட் பண்ணணும். இப்போ நாற்பத்தி எட்டு இன்ச்சு இதனோட அளவு ப்ளவுஸில் நம்ம அளவு எடுத்துக்கலாம். உடம்புனோட சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படின்றத எடுக்கிறதுக்கு எப்போவுமே நம்ம இந்த கொக்கி பட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதனோட பகுதியில் தான் நம்ம அளவெடுக்கணும்.
இந்த தையல்லிருந்து இந்த ஊக்குப்பட்டி வரைக்கும் எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னெண்டு இன்ச் வருது. பன்னெண்டு இன்ச்சோட நாற்பத்தி எட்டு இன்ச்சுக்கு பன்னெண்டு இன்ச்சு கரெக்டாக வருது. நம்ம ஒரு ஒன்றரை இன்ச்சு சேர்த்து வைக்கணும். சேர்த்து வைக்கும்போது மொத்தமாக பதிமூன்றரை இன்ச்சு வேணும் நமக்கு. பாருங்க, பதிமூன்றரை பர்ஃபெக்டாக இருக்குது. நான் சொன்ன மாதிரி கை கொஞ்சம் நீள கையாக இருந்தால் இது வந்து பத்தாது. கை வந்து குட்டை கையாக இருக்கிறதுனால இது கரெக்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், பதிமூன்றரை கரெக்டாக இருக்குது. இப்போ நான் இதில் லைனிங் கிளாத்தை எடுத்து வச்சுக்கலாம். லைனிங் கிளாத்து நான் பெரிய பீஸாக இருந்ததுனால கரெக்டான அளவை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் இப்போ போடுறேன். எடுத்து வச்சுக்கலாங்க. கீழே மடக்கி அடிக்கிறதுக்கு இந்த இடத்துல ஒரு ஒன்றரை இன்ச்சு கேப் விட்டுட்டு அதுக்கு மேலே நான் லைனிங் கிளாத்தை வச்சு கரெக்டாக இது பண்ணிக்கலாம். இதுக்கு டேப்பில் அளந்து வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் கழுத்தினோட அகலம் வந்து மூன்றரை இன்ச்சு வைங்க. அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி அளக்கணும் கழுத்தினோட அகலத்தை அப்படின்னு சொன்னால் நான் இங்கே பாருங்கள், ப்ளவுஸை இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. இந்த ஷோல்டரு இந்த ஷோல்டரு கரெக்டாக வர்ற மாதிரி வச்சுட்டு அதை இங்கே போடுங்க. போட்டு கரெக்டாக ஷோல்டர் ரெண்டும் கரெக்டாக இருக்கணும். இங்கே வச்சு பாருங்கள், இப்படி கரெக்டாக வைங்க. ரொம்ப இழுத்தீங்கன்னாலும் கழுத்து அகலமாக போயிடும். கரெக்டாக இந்த அளவிற்கு. இப்போ நம்ம இதில் இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கலாம். கீழே இங்கே இந்த இடத்துல ஒரு கால் இன்ச் மேலே தையலுக்காக கால் இன்ச் மேலே மார்க் பண்ணிக்கலாம். இங்கே இந்த ஷோல்டர்னோட அகலம் வந்து இந்த ப்ளவுஸில் எவ்வளோ இருக்கோ அதே அளவு வைக்கலாம். இவ்வளோ வருது. சரிங்களா? நம்ம இது டேப்பில் அளந்து பார்த்துக்குவோம் எவ்வளோ இருக்குது அப்படின்றத. ஆனால் இதுக்கு நம்ம மூன்றரை இன்ச்சு வச்சோன்னு சொன்னால் மூணே கால் இருக்குது. நம்ம இதுக்கு மூன்றரை இன்ச்சு வச்சாதான் இந்த சுற்றளவுக்கு நல்லா கழுத்து வந்து இழுத்து பிடிக்காம கரெக்டாக இருக்கும். இங்கேயும் மூன்றரை, இங்கேயும் மூன்றரை, அந்த மாதிரி வச்சுக்கலாம். மூணே முக்கால் வச்சுக்கலாம். கை வந்து நல்லா பெருசாக இருந்ததுனால இதுக்கு வந்து கொஞ்சம் அகலமாக கட் பண்ணிடுவோம். ஏழு இன்ச் வச்சு கட் பண்ணுறேன். ஏன்னா கையினோட சுற்றளவு பதினோரு இன்ச் வந்தது பார்த்தீங்களா? அதனால் நல்லாவே கை வந்து ஏழு இன்ச்சில் வச்சு ஆம்கோல் மார்க் பண்ணியாச்சு. இங்கே கழுத்தினோட சுற்றளவுக்கு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்.
அப்படியே ஒரு ரவுண்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ பேக் தட்டுக்கு நம்ம மார்க் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிட்டோம். இதை கட் பண்ணிடலாம். இந்த கழுத்து ரொம்ப அகலமாக இருக்குமோ அப்படியெல்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம். இந்த சைஸ்க்கு இந்த கழுத்து வந்து கரெக்டாகவே இருக்கும், அகலமாக வரவே வராது, கரெக்டாக இருக்கும். இப்போ நமக்கு பேக் தட்டினோட வேலையும் முடிஞ்சிருச்சு. மீதி இருக்கிற துணியில் ஃப்ரண்ட் தட்டை நம்ம கட் பண்ணணும். மீதி பார்த்திங்கன்னா இந்த துணி தான் இருக்குது. இதை என்ன பண்ணுறோம், கரெக்டாக இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கீழே மேலெல்லாம் கரெக்டாக இருக்குதா செக் பண்ணி கரெக்டாக நேராக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதுக்கு மேலே நமக்கு தேவையான லைனிங் கிளாத் லைனிங் கிளாத்தையும் எடுத்து நம்ம கரெக்டாக போட்டுக்குவோம். போட்டுட்டு இப்போ ஃப்ரண்ட்டு தட்டு மார்க் பண்ணுறதுக்கு நம்ம அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். இந்த கொக்கி வைக்கிற பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இதனோட கழுத்து பகுதியை எடுத்துக்கோங்க. இந்த ஷோல்டர்லேருந்து இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு எடுத்துட்டு இப்படி வச்சு இப்படி கழுத்தை இந்த கழுத்தெல்லாம் கரெக்டாக பிடிங்க. இங்கே இங்கே கரெக்டாக இருக்கணும், இங்கே கரெக்டாக இருக்கணும். இப்போ இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கலாம். இந்த ஷோல்டருக்கு இந்த பக்கமாக நம்ம இங்கேயும் ஒரு மார்க் பண்ணிடுவோம். இந்த கழுத்தை வந்து நம்ம மார்க் பண்ணி கொண்டு வரோம். இதோட முடியுது, இங்கே இதோட முடியுது. நம்ம வந்துட்டு டாட் பிடிக்கிறதுக்கு தையலுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு இன்ச் கீழே வைக்கணும் எப்போவுமே. அந்த ஒரு இன்ச்சும் கீழே வச்சுருவோம். இப்போ வந்துட்டு இங்கேருந்து பதிமூன்றரை இன்ச்சு இதனோட சுற்றளவு பதிமூன்றரை. லைனிங் கிளாத்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நான் ஜாயின் பண்ணிக்கிறேன் அந்த இடத்துல. இந்த உயரம் வந்துட்டு எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொன்னால், ஃப்ரண்ட் தட்டுக்கான உயரம் இந்த டாட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டாட்னோட இதையும் இந்த மேலே இந்த ஷோல்டர்னோட இதையும் இப்படி வைங்க. இழுத்து பிடிச்சி இங்கே வச்சா மேலே இங்கேருந்து வச்சா இங்கே வரைக்கும் வருது, இது வரைக்கும் வரும். இது ரொம்ப கீழே இருக்குது, இந்த மாதிரி வேண்டாம். இப்படியே இதுக்கும் வந்துட்டு நம்ம இந்த இடத்த கரெக்ட் பண்ணி இந்த இடத்துல எவ்வளோ உயரம் வேணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம இதை வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. பாருங்க, இது வரைக்கும் இருக்குது. சரிங்களா? இதை வச்சு இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு பதிமூன்றரை இன்ச்சு இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. பதிமூன்றரை இன்ச்சு இல்லைன்னா நம்ம தள்ளி மார்க் பண்ணணும். இந்த கோட்டுக்கு நேராக பதிமூன்று இருக்கணும். இங்கே வருது, அது இப்படி வரும். சரிங்களா? இப்போ இதையும் இதையும் சேர்த்து நம்ம இந்த ஆம்கோல் வளைவை கொண்டு வந்துடலாம். இப்போ பேக் தட்டு நமக்கு நம்ம எல்லா இடத்துலையும் மார்க் பண்ணிட்டோம். துணிகள் கரெக்டாக அந்த இடத்துல இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் ம வெட்டுறதுக்கு ஆரம்பிங்க. ஏன்னா கீழே துணி இல்லாமல் நம்ம வெட்டிட்டு அப்புறமா யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. கரெக்டாக நகர்த்தி வச்சுக்கிட்டு வெட்ட ஆரம்பிக்கலாம். நான் இந்த லைனிங் கிளாத்துக்கு நாங்கள் ஜாயின் கொடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மீதி இருக்கிற இந்த பிட்டுகளில் தான் நம்ம வந்துட்டு பட்டிக்கு ஒரு சைடுக்கு மட்டும் ரெண்டு சைடுக்கு மட்டும் இருந்தால் போதும். இதை வச்சு நம்ம பட்டி ப ஊப்பட்டி இதெல்லாம் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போது எண்பது சென்டிமீட்டர் துணியிலேயே நம்ம வந்து ஒரு நாற்பத்தி எட்டு சைஸ்க்கு ப்ளவுஸ் கட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? இதனோட கட்டிங் வீடியோ, ப்ளவுஸினோட டாட் பிடிக்கிறதுக்கான அந்த வீடியோவும் நான் தனியாக போடுறேன், நீங்கள் பாருங்கள். பேக் தட்டெல்லாம் நீங்களே ஆல்ரெடி எல்லா ப்ளவுஸ்க்கும் ஸ்டிச் பண்ணுற மாதிரி தான். கப் டாட் மட்டும் இதுக்கு எந்த மாதிரி பிடிச்சா அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்றத நான் க ஸ்டிச்சிங் வீடியோவில் போடுறேன், பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எல்லோரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you.